Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல ஓம் விளக்கு பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். இந்த ஓம் விளக்கு நான் உங்களுக்கு வீடியோலயே காமிச்சிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டுதான் அதிலேயே காமிச்சிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு அந்த படத்தை நான் உங்களுக்கு போடுறேன். இந்த ஓம் விளக்கு அப்படிங்கிறது நம்முடைய பூஜை அறையில ஏத்தக்கூடிய ஒரு விளக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்ப நம்ம வீட்டுல வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இதெல்லாம் நம்ம ஏத்துறோம், அகல் விளக்கு இதெல்லாம் நம்ம ஏத்துறோமே, இதையும் நம்ம ஏத்தலாமா அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயேங்க இது வந்து கூடுதலா நீங்க ஏத்திக்கிறதுக்காக கொடுத்த விளக்கு தானே தவிர இதையே நீங்க பிரதானமா ஏத்திக்கிங்க அப்படின்னு நான் சொல்லல. இந்த ஓம் விளக்கு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து இந்த பேச்சுலர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் பூஜை பண்ணணும், ஆஹ் பிரம்மாண்டமா பூஜை பண்ணணும், பெரிய லெவல்ல பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனா அவங்களுக்கு நேரம் இருக்காது, அதற்கான இட வசதி எல்லாம் இருக்காது. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஷெல்ஃப் தான் இருக்கும். அந்த ஷெல்ஃப்ல நீங்க இதை வச்சு ஆஹ் தீபம் ஏத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச எந்த சுவாமியினுடைய பாட்டை கேட்டாலும் சரி, அது வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே நீங்க வீட்டுல ஏத்துறீங்க அப்படின்னும் போது நம்ம வீட்டுல பொதுவாகவே இந்த ஆஹ் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, அது இல்லாம ஒரு மண் விளக்கு, அதாவது அகல் விளக்கு நம்ம ஏத்திட்டு வரோம். மூன்று விளக்குகள் நம்ம வீட்டுல ஏத்துறோம். இன்னும் ஒரு சிலருக்கு அவங்கவுங்களுடைய வழக்கப்படி அஞ்சு விளக்கு, ஏழு விளக்கு, ஒன்பது விளக்கு இதெல்லாம் அவங்க ஏத்துவாங்க. ஒரு ஒரு போட்டோக்கும் அவங்க வந்து விளக்கு ஏத்துறது, பாபாக்கு ஒரு விளக்கு ஏத்துவாங்க, அவங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏத்துவாங்க, அவங்களுக்கு பிடித்த அல்லது ஆஹ் இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏத்துவாங்க. இப்படி அவங்களுடைய ஒரு வழக்கம் அப்படின்றது இருக்கும் இல்லையா? எது எப்படி இருந்தாலும் நீங்க முருகனை நினைச்சு ஏதோ ஒரு ஒரு விரதம் இருக்கீங்க, இல்ல முருகன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னும் போது நீங்க வீட்டுல இந்த ஓம் விளக்கு அப்படிங்கிறத ஏத்திக்கலாம். இதனால நீங்க மத்த விளக்கெல்லாம் ஆஹ் ஏத்த வேணாம், இதை மட்டுமே ஏத்துனா போதும் அப்படின்னு கிடையாது. ஓம் விளக்கு அப்படிங்கிறது கூடுதலாக நீங்க ஏத்தணும்னு நினைச்சா ஏத்தக்கூடிய ஒரு விளக்கு தான். அது தினம்தோறுமும் ஏத்திக்கலாம். இல்ல நீங்க முருகனுக்காக பிரத்யேகமா இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இல்ல சஷ்டி காலங்கள்ல இந்த மாதிரி நீங்க ஏத்துனாலும் ஏத்திக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். அதனால இந்த ஓம் விளக்கு நாம ஏத்துறதுனால மத்த விளக்குகள்லாம் ஏத்த வேண்டாமா அப்படின்னு கிடையாது. மற்ற விளக்குகளோட சேர்த்து இந்த ஓம் விளக்கும் ஏத்திக்கலாம். இது உங்களுக்கு அந்த கணக்குல வராது, சரிங்களா? அதனால ஆஹ் இந்த ஓம் விளக்கு ஏத்தி வச்சுதான் நம்ம ஆஹ் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஓம் விளக்கை ஏத்திட்டு நாம அந்த விளக்கை பார்க்கும்பொழுது நாம முருகரையே பார்க்கக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தி நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த ஓம் விளக்கு நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். லிங்க் தர வேணும்னா வாங்கிக்கிங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.